தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஆசீர்வாதத்தோட கேப்டன் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் திரைக்கு வருகிறது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அப்போ இப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெடுநாளாகி மே 23ஆம் தேதி திரைக்கு வருகிறது. இந்த திரைப்படத்தோட சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திரைப்படம் மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் யு அன்பு பல வெற்றி திரைப்படங்களையும் கொடுத்திருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. பாடல்லாம் ஒரு 3 பாட்டு அருமையாக அமைஞ்சிருக்கு. ஒரு பாடல் வெளியிட்டிருக்காரு, உன்முகத்தை பார்க்கலேன்னு. இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக நம்ம சண்முக பாண்டியன், யாமினி சந்தர் மற்றும் கருடராம் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. சிறப்பு தோற்றத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லாரன்ஸ் நடிச்சிருக்காப்புல. கேப்டன் விஜயகாந்தும் கிளைமேக்ஸில் வராரு. மிக அருமையாக தொழில்நுட்ப முறையில் உருவாக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட கதைக்களம் என்பது மிக அருமையாக வேலு என்ற கதாபாத்திரத்தை தான் சண்முக பாண்டியன் அவர் நடிச்சிருக்கிறாரு. அந்த யானையோட பேர் மணியன். மிக அருமையாக இந்த மணியன் கூட பழகுறதுக்கு நம்ம சண்முக பாண்டியனை பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதம் அந்த யானை கூட பழகிருக்கிறாரு. மிக அருமையாக அந்த யானையை பழவி அதுக்கு பிறகு தான் அந்த படத்தோட ஷூட்டிங்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படம் பொதுவாக இப்போ இருக்க டயத்துலாம் பார்த்தீங்கன்னா டூப்பு போட்டு எடுப்பாங்க, யானையே வச்சிருக்க மாட்டாங்க, கிராபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் ரியலாகவே இந்த படத்தில் யானையை வச்சு எடுக்கிறது என்பது எவ்வளோ கஷ்டம்னு டைரக்டரே சொல்லியிருக்கிறாப்புல. மிக அருமையாக கேரளா மற்றும் இந்தோனேசியா பார்த்திங்கன்னா ஒரிசா போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் வந்து படமாக்கப்பட்டது. இந்த திரைப்படம் பொதுவாக கேரளாவில் எடுக்கும்போதும் ஒவ்வொரு ஷூட்டிங்கும் பார்த்திங்கன்னா மலைப்பகுதியில் தான் எடுத்துருக்கிறாங்க. மலைப்பகுதி என்பது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பயிற்சியும் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த யானைகளை வச்சு எடுக்கணும். பொதுவாக பார்த்திங்கன்னா யானைகள் என்பது டூப் வச்சுருவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு 7-8 யானைக்கு நடுவில் சண்முக பாண்டியன் அவர்கள் ஃபைட் பண்ணுறாரு. அந்த இப்போ ஒரு வீடியோ கூட போட்டிருப்பாங்க, சின்ன ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த காலுக்கு ரெண்டுக்கு நடுவில் அமர்ந்திருப்பார் சண்முக பாண்டியன். அந்த ஃபைட் சீனில் டூப்புலாம் போட வேண்டாம், நானே அதை நான் பண்ணுறேன்னு சொல்லி, இதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட குணம், தைரியங்கிறது இந்த இடத்துல தான் அவர் பண்ணுறாரு. டைரக்டரு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல சொல்ல இந்த படத்தில் அவர் நடித்த ஒரு ஒரு விதமும் பார்த்தீங்கன்னா படத்தில் அவர் கதாபாத்திரமே மிக டிஃப்ரெண்ட்டாக அமைஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வெளிவந்த பிறகு அவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொடுக்கும். இன்னொரு விஷயம்னா நைட்டில் ஷூட் பண்ணணும். பொதுவாக நைட்லனா மிட் நைட்டில் தான் படத்தோட ஷூட்டிங்கெல்லாம் பல ஷூட்டிங்லாம் பண்ணோம். அந்த இரவில் இருக்க சாப்பாடு என்ன இருக்கோ, ப்ரெட்டோ ஏதோ அதை தான், எங்கேயும் போக முடியாது. போகணுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் தாண்டி வெளியில் வரணும். ஊருக்குள்ளே வரணும்னாலே அங்கே இரவில் என்ன இருக்கோ அதை சமைச்சு அப்படியே சாப்பிட்டு விடுவாங்க. நடிகையும் சரி, நடிகர் எல்லாருமே அங்கே இருந்த இடத்துல எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் அங்கே யார் யார் இருக்கிறாங்களோ எல்லாருமே டெக்னீஷியன் எல்லாருமே கேப்டன் விஜயகாந்த் அவரை போல தான் அமர்ந்து ஒன்றா எல்லாரோட சாப்பிட்டாரு. இன்னொரு ஒரு ஃபைட் சீன் என்னென்னா மிக ஒரு உயரமான ஒரு இதில் இருந்து குதிக்கிற சீனு தான். அந்த குதிக்கிற சீனு என்பது சொல்லும்போது அதுக்கும் டூப்பு போடுன்னு சொல்லும்போது நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லி பண்ண ஆரம்பித்தார். அந்த ஃபைட் சீனை பொறுத்த வரைக்கும் இவர் கதைகளத்தில் இவர் எடுத்துருக்கிறேன்னா ஆக்ஷன் பண்ணாத ஒரு ஹீரோவாக இந்த ஆக்ஷன் ஹீரோ இந்த படத்தை பண்ணணும் அப்படின்னு தான் சண்முக பாண்டி அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. தேர்ந்தெடுத்த கதாபாத்திரத்துக்கு ஏற்றார் போல் ஹைட்டு வெயிட்டு செம்ம இது. ஏன்னா ஒரு ஆக்ஷன் ஹீரோ என்று சொல்லப்படும்போது இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஒரு ஆக்ஷன் ஹீரோ என்று சொல்லப்படும்போது சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர் தான் இப்போ இருக்க கதைகளத்துக்கு மிக அருமையாக அமையார். இந்த திரைப்படம் ஷூட்டிங்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. 1.5 வருஷம். ஏன்னா ஒரு வருஷம் படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பாதியிலே கேப்டன் விஜயகாந்த் தவறிட்டார். அதற்கு அடுத்து இந்த படப்பிடிப்பு நடைபெற்றது. நடைபெற்று விறுவிறுப்பாக இந்த திரைப்படம் வந்து பொங்கல் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் காலம் தள்ளிக்கிட்டே போச்சு. ரசிகர்களுக்கும் வெறுப்பாகி போச்சு. அவ்வளோதான் ஐயா படத்தை பூட்டி வச்சுட்டாங்க வராது அப்படின்னு சொல்லி. வராது என்று நினைக்க முடியாது. கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஆசீர்வாதத்தோட. ஏன்னா ஐயோ அன்பை பொறுத்த வரைக்குமே கஷ்டப்பட்டு காடுகளில் ஒவ்வொரு இடங்களையும் கஷ்டப்பட்டு இந்த திரைப்படம் எடுத்திருக்காரு. இதில் பெரிய ட்விஸ்ட் என்னன்னா லாவரான்ஸை பொறுத்த வரைக்கும் பாட்டுக்கு வராரா இல்லை ஃபைட்டுக்கு வராருன்னு தான் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். அதில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு இந்த திரைப்படத்தில் இருக்குது. இதில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் வர ரோலும் பார்த்தீங்கன்னா வெயிட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த யானையோட பழகி இவர் பண்ணுற ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வரைக்கும் அந்த யானையை தேடி வர்றது தான் சில சீன்லாம் பொருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் படம் பக்காவாக அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த படம் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும்னு சொல்லி சசிகுமார்லேருந்து பல இயக்குனர்லாம் இந்த திரைப்படத்தை வந்து போட்டு காமிச்சிருக்கிறாப்புல நம்ம அன்பு அவர்கள். பல பேர் பார்த்துட்டாங்க. இருந்தாலும் சில பிரச்சனைகளால தான் இவ்வளோ நாள் தடைபட்டு கொண்டு இருந்தது. இப்போவும் பார்த்தீங்கன்னா சில பேர் நம்ப மாட்டாங்க, இந்த திரைப்படம் மே ரிலீஸ் ஆகுது 23 அப்படின்னு சொன்னால் நம்புறதில்லை. ஆனால் இந்த திரைப்படம் 23 ரிலீஸ் ஆகும்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ப்ரொடக்ஷன் அடுத்த ஆடியோ லஞ்சு சென்னையில் மிக பிரமாதமாக நடத்த போகிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு பேட்டியும் ஒவ்வொரு படத்துலையும் மிக ஆர்வமாக இருக்கும். ஆனால் சண்முக பாண்டி அவர்கள் இந்த படத்தோட ஆடியோ லஞ்ச் வரட்டும், அப்போ நான் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. கட்டாயம் அந்த படங்கள் எங்கே எடுக்கப்பட்டது, எப்படியெல்லாம் அந்த கரு உருவானது, மிக அருமையாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஃபுல் அண்ட் ஃபுல்லுன்னு பார்த்தீங்கன்னா பாதி சீன் பார்த்தீங்கன்னா இரவில் தான் இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு ஷூட்டிங்லாம் நடந்திருக்கு. முக்கியமாக குறிப்பாக சொல்லணும், கஸ்தூரி ராஜா அவர்கள் கேப்டனோட வீரவளாஞ்ச மண்ணு இந்த மாதிரி படங்கள்லாம் இயக்குனர். இவரை பார்த்தீங்கன்னா இவரோட பையன் சொன்ன உடனே நான் நடிக்கிறேன்பா, ஏன்னா அவருக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குது. ஏன்னா என் குடும்பத்தில் இன்றைக்கி ஒருத்தர் டாக்டர் இருக்கிறாரு, அவங்களாம் உருவாக்குனது அவர் தான், அதனால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்பா கேரக்டரில் அப்படியே கஸ்தூரி ராஜா நடித்து கொடுத்தாரு. அந்த சண்முக பாண்டியன் பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் சில விஷயங்களை சொல்லியே ஆகணும். ஏன்னா அவர் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சொன்னாலும் தட்டாமல் அப்படியே அந்த பணிவோடு, அந்த கேப்டனோட குணம், அந்த ரத்தம் இருக்குது தெரியுமா, அதே போலவே அந்த பணிவோடு இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தில் முக்கியமாக வில்லன் சொல்லணும் நம்ம கதாபாத்திரத்தை கருடராம். கேஜிஎஃப்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க திரைப்படங்களை பொதுவாக எல்லா மெயின் வில்லனை தான் ஒரு படத்துக்கு வேணும். ஏன்னா மெயினாக வில்லன் முரட்டுத்தனமாக இருந்தால் தான் அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட் கொடுக்கும். அதை மாதிரி இந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா வில்லன் வந்து வெயிட்டான கேரக்டரை கொடுத்து மிக அருமையாக நடிச்சிருக்காரு. ஒரு அரக்கன் குணத்தில் கருடராம் நடிச்சிருக்கிறாரு. அவரு கூட எடுக்கப்படும் பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக குறிப்பாக ஒரு 10-15 நாளுக்கிட்ட இரவில் தான் எடுத்திருக்கிறாங்க. மிக அருமையாக இந்த திரைப்படத்தோட ஃபைட் சீனும் அமைஞ்சிருக்குது. யாமினி சந்திர சொல்லணும், அவங்க சிறு சிறு படங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்திற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் கதாபாத்திரங்கள் நிறைய வரும். பொதுவாக ஃபைட் மாஸ்டர் என்று சொல்லும்போது பேராண்மை இந்த மாதிரி பல படங்களில் காடுகளில் சம்பந்தமாக எடுத்திருக்கிறாங்க. மேத்யூ தான் அந்த படத்தோட stunt master. Matthew full and full and காடுகளில் அந்த கேமரா ரொட்டேட் பண்ணி ஒவ்வொரு சீனும் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஏன்னா காடுகளில் அவங்க பேராண்மை இந்த மாதிரி நிறைய படத்துலலாம் இந்த ஆர்யா படம் அந்த மாதிரி நிறைய ஷூட்டிங்லாம் போயிருக்கிறாங்க. அதனால் அந்த படத்தை எடுக்கிறது கொஞ்சம் சுலபமாக ஈஸியாக எடுத்துட்டாங்க. ஒவ்வொரு ஃபைட் சீனும் காடுகளில் ஓடிக்கிட்டே எடுக்கணும். ஆனால் அந்த யானைகளை துரத்திக்கிட்டு அந்த யானையோட ஃபைட் பண்ணுற சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா அது திரையில் பார்க்கறதுக்கு ஒரு துல்லியமான புல்லரிக்கிற அளவுக்கு மிக அருமையாக ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சு பையாக சண்முக பாண்டியன் விஜயகாந்த் நடிச்சிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்தும் சண்முக பாண்டியனும் அந்த சந்திக்கிற சீனு தான் மிக அருமையாக படத்தில் அமைஞ்சிருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். படைத்தலைவன் திரைப்படம் பல தடைகளை தாண்டி மே 23ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னே ஆடியோ லான்ச்சு நடத்த போகிறாங்க. நான் அடுத்த வாரம் ஆடியோ லான்ச்லாம் நடந்து அந்த படம் வரதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆடியோ லான்ச் எல்லாம் இது லான்ச் பண்ணுவாங்க. மிக அருமையாக இந்த திரைப்படம் திரைக்கு வந்து சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பீங்க என்னடா இவ ஒரு படம் அப்படின்னு. ஆனால் கேப்டனுக்கு எந்த அளவுக்கு இருந்ததோ அந்த மதிப்பு மரியாதையும் சண்முக பாண்டியனுக்கு இருக்குது. ஏன்னா சினிமா துறையிலும் அவரும் நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நிலைத்து வருவார். படை தலைவன் பல தடைகளையும் தாண்டி மே 23ஆம் தேதி திரைக்கு வருகிறது. திரையில கொண்டாடுங்க, கொட்டு முரசு கொட்டட்டும். படைத்தலைவனின் சுவாரஸ்யமான சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். படைத்தலைவனில் இன்னும் நிறைய இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். படைத்தலைவன் மே 23ஆம் தேதி திரைக்கு ரிலீஸ் ஆகுது. நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோ ரிலீஸ் பண்ணிச்சிருக்காங்க. மே 23 திரையரங்கு கொட்டு முரசு கொட்டும்.